கிருஷ்ணர் பிறந்தது எதற்காக? அதர்மம் இப்படித்தான் வரும் என்று ஏதாவது வழி இருக்கிறதா? இல்லை என்றால் தர்மமும் இப்படித்தான் வரும் என்பதற்கும் வழி இல்லை. அதர்மம் இரண்யனாகவும் மகாபலியாகவும் ராவணனாகவும் வரும்போது தர்மம் நரசிம்மராகவும் வாமனனாகவும் ராமனாகவும் வரும். அதே அதர்மம் துரியோதனாகவும் சகுனியாகவும் பிறந்து சூதாடி நாட்டை அபகரித்தல், திரௌபதியை துகில் உரித்தல் என்று நடக்கும். தர்மம் கிருஷ்ணராக பிறந்து குருட்சேத்திர போரை நிகழ்த்தி அதர்மத்தை அழிக்கும். தர்மத்தின் வழியில் வாழ்ந்தால் தண்டனையிலிருந்து தப்பலாம் என்றால் எண்ணத்தை உருவாக்குவதே கிருஷ்ணர் அவதாரத்தின் நோக்கம். நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லை, மனம் தவித்து கொண்டிருக்கிறது, அமைதி துளியும் இல்லை. என்னவாக இருக்கும்? ஒரே ஒரு காரணம் மட்டுமே. எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக யோசிப்பதனால். அதிகமாக யோசிக்க தேவையில்லை. சிறப்பான முடிவுகள் எல்லாம் சில நொடிகளில்தான் எடுக்கப்படுகின்றன. தேவையற்ற நினைவுகளை மனதில் கொண்டு குழப்பமான சூழ்நிலையில் இருப்பதை விட எதையும் சிந்திக்காமல் தெளிவான மனநிலையில் இருந்து விடுவது சிறந்தது.